ஆரோக்கியமாக வாழ்ந்திடுவோம். எஸ்பிஎம் யூடியூப் சேனலை பார்த்திடுவோம். அதில் சொல்லப்படும் அபூர்வ தகவல்களை தெரிந்து கொண்டு தெரிந்ததை அறிந்ததை புரிந்ததை திறனாய்வுகள் செய்து ஆனந்தமாக இருந்திடுவோம். உடலை பாதுகாத்திடுவோம். இந்த உலகம் போற்ற வாழ்ந்திடுவோம். வாழ்க வளர்க உயர்க வெல்க. வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம்ங்க. பயனுள்ள தகவல்னு சொல்லி அபூர்வ செய்தியை நம்ம சேனல்ல நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்னைக்கு சொல்ல போற தகவல் வந்து உங்களுக்கு விசித்திரமாகவும் இருக்கும், விந்தையாகவும் இருக்கும். இந்த உலகம் என்னைக்கு தோன்றுச்சு, எப்படி பிறந்துச்சு, நம்ம எல்லாம் எப்படி பிறப்போம், ஆணும் பெண்ணும் எப்படி பிறந்தாங்க, ஆவால் ஏவாள். இந்த ஆவால் ஏவாள் அதுல இருந்து தான் ஜனங்கள் உற்பத்தி ஆனான்னு சொல்றாங்க. அந்த ஆவால் ஏவாள் என்னைக்கு இருந்து வந்துச்சு? அப்படியே அந்த ஆவால் ஏவாள் அவங்களுடைய பிறப்பு ஆரோக்கியமா இருந்திருக்கு. இப்ப நம்ம பிறப்பு ஆரோக்கியமா இல்லை. அதுக்கு என்ன காரணம்? அன்னைக்கு எப்படி குழந்தை பிறந்தாங்க, இன்னைக்கு எப்படி குழந்தை பிறறாங்க, அதை நீங்க நினைச்சு பார்க்கணும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அந்த காலத்துல ஏற்கனவே சொன்னேன், ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் இடத்துல இருந்து ஒண்ணு பேசணும் சொன்னேன்ல. இப்ப ஒரு ஆணும் பெண்ணினுடைய பிறப்பு ரொம்ப அதிசயமா அந்த காலத்துல நடந்திருக்குன்னு வைங்க. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு எத்தனை ஆண்டுகள், கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு மேல இருக்கும்னு சொல்றாங்க. அது ஒருபுறம் சரித்திர சான்றா இருந்தாலும் இந்த ஆணும் பெண்ணுக்குள்ளதான் இந்த காலத்தினுடைய ஆரோ ஆரோக்கியம் அடங்கியிருக்கு. இந்த காலத்துடைய ஆரோக்கியமும் சுகாதாரமும் அடங்கியிருக்கு. ஏங்க, அந்த காலத்துல எட்டு புள்ள பெத்திருக்காங்க, பத்து புள்ள பெத்திருக்காங்க, பன்னெண்டு புள்ள பெத்திருக்காங்க, இன்னும் சொல்ல போனா பதினாறு புள்ள கூட பெத்திருக்காங்க. பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வுன்னு சொல்லுவாங்களே, அது வேற செல்வத்தை குறிக்கிறது, உணவுப் பொருட்களை குறிக்கிறதா இருந்தாலும் அத்தனை குழந்தை பெற்றிருக்காங்க. அத்தனை குழந்தையும் சுகப்பிரசவம். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. எங்கேயும் சுகப்பிரசவம் நடக்கிறதே இல்லை. சுகப்பிரசவம் நூற்றுக்கு எண்பது சிசரி நடக்குது. அது ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குது? உடல் உழைப்பு வேணும். இல்லற வாழ்க்கை மட்டும் முக்கியம் இல்லைங்க. குடும்பத்துல ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்றது முக்கியம் இல்லைங்க. உடம்புல குழந்தை பிறக்கணும்னு சொன்னா அதுக்கான தகுதியான உடம்பு இருக்கணும். அப்படி தகுதியான உடம்பு இருந்தா தான் குழந்தை பெற முடியும். அப்படி இல்லைன்னா சிசரின்னு டாக்டர் சொல்றாங்க. அதுல இருந்து நம்ம மாத்துறதுக்கு என்ன செய்யணும்?
ரெண்டாவது மாசம், மூணாவது மாசம், நாலாவது மாசம், அஞ்சாவது மாசத்துல இருந்து பிரசவமான பெண்கள் வந்து வீட்டுல சும்மாவே இருக்கக்கூடாது, யோகா பண்ணணும். பிரசவ யோகான்னே ஒண்ணு இருக்கு, அதுக்குன்னு தனி டாக்டர் இருக்காங்க, அதை சொல்லி கொடுக்க ஆள் இருக்காங்க. பிரசவ யோகான்னு ஒண்ணு இருக்கு, நடைபயிற்சி இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் உலக்கை போட்டு இடிப்பாங்க, அம்மியில எல்லாம் வந்து அரைப்பாங்க. இப்ப அதெல்லாம் இல்லை. அதனால நம்ம இப்ப என்ன செய்யணும்னா, குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு வழிமுறைகளெல்லாம் உண்டு பண்ணி ஆரோக்கியமா குழந்தை பிறந்தாதான் அந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்கும். சிசரின் வந்துருச்சுன்னு சொன்னா அந்த குழந்தை வந்து சில நேரத்துல தலையும் கால் பகுதியும் மாத்திருச்சுன்னு சொன்னா சிக்கல் வருதுன்னு டாக்டர் சொல்றாங்க. ஆனா நான் இந்த நேரத்துல என்ன சொல்றேன்னா, சிலர் சொல்ற தகவலை சொல்றேனே தவிர நான் சொல்லல. சிலர் வந்து திடீர்னு நார்மல் டெலிவரியை கூட சிசரின் ஆபரேஷன் பண்ணிடுறாரு டாக்டர்னு சொல்றாங்க. நாங்க அதை நம்புறதா நம்பலையான்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. நாங்க டாக்டருக்கு ஒரு வேண்டுகோள், முதல் முயற்சியே வந்து நீங்க ஆண் டாக்டரா இருந்தாலும் பெண் டாக்டரா இருந்தாலும் சிசரின் இல்லாம நார்மல் டெலிவரிக்கு என்னன்னு சொல்லி உங்களுடைய மூளையை செலவழிச்சு இப்ப காலத்து மருத்துவத்துல முறையான சுகப்பிரசவம் பெற பெறுறதுக்கான பெண்கள் பெறுறதுக்கான வாய்ப்புகளை நீங்க ஏற்படுத்தி கொடுத்தா நல்லா இருக்குங்க. சிசரின் செய்யும் போது நாற்பதனாயிரம் ஐம்பதனாயிரம் லட்சக்கணக்கான ரூபா ஆயிருது. குழந்தையும் தாயும் உயிரோடு வர்றதுல கூட சில நேரத்துல சிக்கலாயிடுது. அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஆரோக்கியமா டாக்டர் என்னென்ன சொல்றாங்களோ அதையெல்லாம் நம்ம வாங்கி சாப்பிடணும். அந்த குழந்தை பெறுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு சொல்லுவாங்க சொல்லுவாங்க டாக்டர். அதை கேட்கணும், கவனமாக கேட்கணும். நல்ல உடற்பயிற்சி செய்யணும், அங்கங்கே வா வாக்கிங் போகணும், நல்ல புட்டா சாப்பிடணும். என்ன என்ன தேவைப்படுதோ குழந்தை ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு என்னென்ன லேடி டாக்டர் சொல்கிறாங்களோ அவங்க சொல்லையெல்லாம் கேட்டால் தான் நல்லது. அதே மாதிரி இந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்ற போது அந்த வாழ்க்கை செக்ஸுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுக்கக்கூடாது. செக்ஸுக்கு பின்னாடியும் அந்த குழந்தை உருவாகிறதுக்கு ஆரோக்கியம் என்ன இருக்கிறதோ ஆணும் பெண்ணும் டாக்டர்கள் புஸ்தகத்தை வாங்கி படித்து உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி நீங்க முன்னேறணுங்கிற விஷயங்களை நீங்க தெரிஞ்சவங்கிட்ட கேட்கணும், டாக்டர்கிட்டையும் கேட்கணும். நாங்க தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு பயனுள்ள தகவல்களை படிச்சு பார்த்து உங்களுக்கு சொல்றோம். இதுல உண்மையான விஷயங்கள் என்ன இருக்குன்னு சொல்லி நீங்க டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்குள்ளேயே ஆராய்ஞ்சு பல பேருக்கு இந்த விஷயத்தை சொல்லணும்னு சொல்றேன். இன்னைக்கு பயனுள்ள தகவல் உங்களுக்கு பயனா இருக்கும்னு கருதுறேன். இதுல ஒன்றெண்டு நான் கூட்டி குறைச்சி சொல்லியிருந்தாலும் அது வந்து சிலர் சொன்ன தகவலினுடைய அடிப்படையில் அதை சொல்லியிருக்கேன். அது தவறா இருந்தா கூட நாங்க திருத்தி அடுத்து மாறி சொல்றதுக்கான வாய்ப்புகளை நாங்க உருவாக்குறோம். அடுத்து சந்திக்கிறோம். மகிழ்ச்சி, சந்தோஷம்.